இவன் யாரா வெறிநாய்க்கு பிறந்த கூலி மகன் நாட்டுக்கு.
அம்மாடி அம்மாடி என்ன பண்ணுவ நீதான் என்ன பண்ணுவ? தப்பிக்கும் எனக்கும் தண்ணீர குதிச்சா என்ன பண்ணுவ? நீராக போனா நீ என்ன பண்ணுவ? நானும் குதிச்சா நீ என்ன பண்ணுவ? அம்மாடி அம்மாடி என்ன பண்ணுவ? நீதான் என்ன பண்ணுவ?
அம்மாடி அம்மாடி என்ன பண்ணுவ, நீதான் என்ன பண்ணுவ?
என்ன லவ் பண்ணுவ?
லவ் பண்ண.
ஏய் ஏய் ஏய், சபாஸ் குட்டி சபாஸ்.
டேய் டேய் யாரா இவனை? இவனை ஏன்டா விட்டுது தாயாளி மகனே?
ஏடா இவ்வளவு அடி வாங்குற எனக்கு வலிக்கவே இல்லையே.
உனக்கு எவ்வளவு வலிக்கும்?
குருவி குருவி கொய்யா பழம் கொண்டை வந்து நடலாம். குமரி பொண்ணு தேவைக்கு கண்ணாமத்தா நடலாம். லவனா லவன்னு சொல்லு, கிட்டனா கிட்டன்னு சொல்லு, லவனா லவன்னு சொல்லு. குட்டி என்னமான சாப்பிடுறியா கண்ணு?
வேண்டாம்மா எனக்கு. நைனா நீ எதனா சாப்பிடுறியா?
பழைய சாப்பாடு இருக்குதா குட்டி?
நல்லா மொறுவுல.
வணக்கம் வணக்கம்.
எதிர்த்த மன்னர்களை ஓட்டி, எதிர்த்த மன்னர்களை ஓட்டி,
மன்னர்கள் ஓட்டி
அவர்களை முதல்ல ஓட்டி, அவர் நாட்டிலே வெற்றி
நாட்டி.
நாட்டிலே வெற்றி கொடிகளை ஓட்டி, எட்டு திக்கணம் வெற்றி முரசி கொட்டி வர அஞ்சாத நெஞ்சம், அஞ்சாத அஞ்சாத நெஞ்சம்.
ஆமா. நாட்டி நாட்டி. ஆமா. ஏஹோய். ஆமா. நெஞ்சு, நெஞ்சு. ஆமா.
ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்.
நான் யார்?
நீங்கள் யார்?
என் நகர் எது?
உன் நகர் எது?
என் பெயர் என்ன?
உன் பேர்? நீ யார்? உங்களுடைய பேர் என்ன?
எது?
ஆமா.
பேரே?
உங்களுடைய பெயர் என்ன?
பின்னே உங்க அப்பா?
உங்க அப்பா யாரு? உங்க அம்மா யாரு?
ஏஹே.
நீ நல்லவனுக்கு பேர்ந்தியா இல்ல கண்டவனுக்கு பேர்ந்தியா?
ஆஹா. யாரா கட்டவன்? யாரா கட்டவன்? யாரா?
நேத்து ராத்திரி
எம்மா
தூக்கம் போச்சுடி.
எம்மா.
நேத்து ராத்திரி தூக்கம் போச்சுடி. என்னடா இது புத்தியாது?
விளக்கங்கள் என்ன?
ஆமா.
விவரங்கள் என்ன?
விவரங்கள்.
என் பெயர் அடீர மகிஷாசுரன் வந்தேனே.
அஹோய்.
சூராதி சூரேஹே, அட சூராதி சூரேஹே, அட மகிஷாசுரன் வந்தேனே.
இந்த எட்டு சமூகம் ஈரேழு உலகத்துள் இந்த எட்டு சமூகம் ஈரேழு உலகத்துள்.
என்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது.
ஆஹா, சிரிக்கிறது.
என்ன?
ஆஹா,
என்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது.
சிரிக்கிறது.
உன் முகத்தை பார்த்து, உன் முகத்தை பார்த்து பார்த்த நாயும் பழிக்கிறது.
பார்த்து பார்த்து எந்த பட்டதாய் எந்த பட்டதாய்
ஐயோ, வாராயோ வாழ மீன், கேளாயோ உளுத்தி மீன்.
கெளுத்தி மீன்.
ஆ கே கே இல்ல கேளாயோ வா, ஐயோ வாராயோ வாழ மீன், நீ கேளாயோ கெளுத்தி மீன், வாராயோ வாழ மீன்.
அப்போ நான் புளுத்தியா? அப்போ நான் புளுத்தியா? அப்படி சொல்லு.
அந்த ஆத்தில இருக்குது அசர, இந்த சோத்து ஆத்தில இருக்குது அசர.
ஆஹா,
நீ ஒண்ணு ஒன்னா போடுங்க அம்மா.
எது எது?
கொடுத்ததெல்லாம் கொடுத்தாய்.
சப்தசாகரம் ஈரேழு 14 உலகம்.
ஆமாம்மா, செத்தா சாகுறோம்.
யாரா சாவறது?
நீங்க தான் சொன்னீங்க.
யாரா அந்த என் மனதான் மண்டை குறைஞ்சிருக்கான், வரதே இல்லை. இப்போ உங்களுக்கு அவதான் குருவா ஏய், என்னது?
வாய் வாய் செத்தா சாகரம்.
சப்த சாகரம். 7 14 உலகங்கள்.
லோகம் இதுல இதுல தராதல மகாதல பாதாள பூலோக புவன்லோக கமலோக கமலோக.
அதலை, விதலை, தராதலை, மராதலை, பாதாளை, பூலோக, புவன்லோக, தமலோக, ஜனலோக, இப்படி சொல்லக்கூடிய பிரமனால் படைக்க 7 14 உலகம்.
அஹோய் ஆஹா 14 லோகம்.
7 14 உலகம்.
14. ஆமா.
இந்த உலகத்திலே என் நாடு இப்போது பெயர், அதுக்கு பெயர் என்ன?
உலகத்தில் அஹோ பெயர் என்ன?
மைசூர்.
ஆமா.
சொன்னாத மயூர் சூரா?
இப்ப பேரு மைசூர்.
ஏய், மைசூர் பட்டணம்னா
ஓ, மைசூர்.
மைசூர் ராஜா வந்த பிறகு மைசூர் பட்டணம் அதுக்கு பேரு.
ஆமா.
என்னுடைய ஆட்சியிலே மதிவண்ணாபுரி.
உங்களுடைய ஆட்சியிலே மதிவண்ணாபுரி.
என்னுடைய ஆட்சியிலே மதிவண்ணாபுரி.
மதிவண்ணாபுரி.
அதிவண்ணாபுரி புரி.
மதிவண்ணாபுரி. மதிவண்ணாபுரி.
இப்ப நடக்கிற ஆட்சியில எல்லாம் பானிபூரி தான்.
ஆமா, அதிகமா
ஆமா, போற இந்தி வாழாம்.
ஹிந்தி வாலா.
மதிவண்ணாபுரியை ஆட்சி செய்யக்கூடிய என்னுடைய பெயர் என்னது?
மதிவண்ணாபுரி கூடிய உங்களுடைய பெயர்? உங்க பேர் ஓ மதுசூரன்.
மதுசூரன்.
மதுசூரன். சூராதி சூரனா. பத்திரமா அகிலம் உத்தமனையும் பத்திரமாகிலும் பத்திரமாகிலும் சூராலும் சூரங்களால் கையை வீசாதீங்க, கையை வீசாதீங்க, கையா வீசாதீங்க, கையா
மகா வந்து
அப்படி சூராதி சூரனே வருக,
இல்லை
சூராதி சூரனே வருக,
சூரமா தண்டனே வருக,
இல்லை
சூரமார் தண்டனே வருக, சூரவூர் தண்டனே வருக, குலக்கொழுந்தே வருக,
சூர தண்டனே வருக, சூரக்குல கொழுந்தே வருக, மதிவண்ணாபுரியை ஆளக்கூடிய வெந்தனே வருக,
வேந்தனே வருக,
இல்லை.
மதி சூரனே வருக.
வருக வருக வருக.
அட அட ஆய்.
சபாஸ், அப்படி இருக்க வேண்டும்.
ஆமா ஆமா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வைக்கிறது.
ஓடி வந்து வைக்கிறது.
பரவாயில்ல, உங்க அம்மால எம்மா தாய்க்கு.
ஏய், எம்ஆர் ராதாடா, அது வேற.
விடாதே. அரக்கன் குலாதிபன் தமரிசிகள் அழகரகத்தால் பிறந்தவன் எரம தலையோடு.
அரக்கர் குல அதிபன். ஆமா. பிறந்தவர். ஓ எரம தலையோ. ஆமா ஆமா.
இப்ப பாத்தியா அந்த சவுண்டுக்கு? அந்த சவுண்டுக்கு அர்த்தம். அதேதான்.
அட உங்க அம்மா, என்னடா அது எருமையாட்டங்க அது?
அந்த சவுண்டே அர்த்தம்.
எரம தலை.
எருமை தலைக்காய், எருமை தலைக்காய், மனுஷன் புலக்காய்.
எனக்கு தலை. ஆமா.
மதுசூரன்.
மதுசூரன்.
மதுவண்ணாபுரி.
மதிவண்ணாபுரி.
ஆட்சி செய்கிறதால் என் ஆட்சி எப்படி இருக்க வேண்டும்?
ஆஹா. உங்களுடைய ஆட்சி எப்படி இருக்க வேண்டும்?
என் ஆட்சியில் என்னென்ன விளங்க வேண்டும்?
என்னென்ன விளங்கணும்?
என்னென்ன?
என்ன என்ன?
என்னடா இதை காட்டு. எப்படி
என்னென்ன விளங்கணும்?
எப்படி எப்படி?
என்ன என்ன?
இன்னும் கொஞ்சம் நீட்டி காட்டுறா.
ஆஹா ஆஹா.
என்ன என்ன?
நீ புலக்கிறது அவ்வளவுதான். ஏடா பேமானி, ஏய்!
அக்காலக்கடி பக்காலக்கடி அரக்கோடம் தண்ணி, அக்காலக்கடி பக்காலக்கடி அரக்கோடம் தண்ணி.
என்னென்ன விளங்க?
ஆக்கி வச்ச சோறு எங்கிட்ட வாயில சுண்ணி.
யார்?
இவ்வளவு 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 வாயிலுங்க.
என்னென்ன விளங்க வேண்டும்?
என்னென்ன?
ஆட்சி படத்திருக்கிற போது அட டக்காட்ட மரம் மேடம் தன்னார் தன்னார் ஏய், அட டக்காட்ட மரம் மேடம் தன்னார் தன்னார்.
ஆமா. ஐயா கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்.
என்னடா குட்டி கழுத்துக்கு வலுப்பு வந்துருச்சா?
Music music.
ஓ, நீயே போட்டுக்கிறது. ஆ சரி சரி.
ஐயா கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்.
பின்ன அவன் யாருக்காக?
அதை யாருக்காக கொடுத்தான்?
பின்ன
ஒருத்தருக்காக கொடுத்தான். இல்லை உங்க அம்மாவுக்கு சேர்த்து கொடுத்தான்.
என்னது சேர்த்து? ஏடா ஏமா என் மகனே
ஓஏப் துட்டுக்கு வேணாம்,
ஓஏபி துட்டு அந்த கவர்மெண்ட்ல 1000 ரூபாய் வந்துச்சு.
ஏத்தி கொடுக்கறா அவனுக்கு.
அதுவும் சேர்த்து வருது இல்லையா 1000 ரூபாய். எவன் அவன் என்ன அடிக்கிறான்னு அவன்லாம் எகிரி ஒன்று தான் போனான்.
சாபம் கொடுக்கும்.
ஏ
அப்படி பார்த்தா தம்பி எங்க ஏமுகானே சுரேஷ் பையன் எல்லாம் கழுத்து கூட அடிக்குவாரு.
7 14 உலகங்கள் எப்படி சொல்லக்கூடிய நாட்டில் என்ன கண்டவர்கள் நான் சமாதானத்திருக்கிற போது தங்கா
உலகங்கள் சாரி. ஆமா போதி தங் சங்கா
என்னடா தங்கா? என்னடா தங்கா? என்னடா தங்கா? தங்கான்னு சொன்னாலும் தங்கா. எங்கடா தங்கா? யாரா தங்கா? எங்கடா தங்கா? சொல்லு தங்கா, தங்கா சொல்லு தங்கா.
நீதான் சொன்ன ஜங்கான்னு.
ஐயோ டாய் தங்கா
ஆனா இவனே சொல்லிட்டு தோட பையன்.
தங்கா
தங்கா
தங்கா.
அதான் அதான்
என்னடா சொல்றான்? சொல்றான் தங்கா.
தேங்காய்
என்னடா தங்கா சொல்றான்? சொல்றான் தங்கா.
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 அது அது மைக்கா?
என்ன என்னடா
அதான் ஜங்கா. இது டங்கா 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 டங்குனா டங்குனா டங்கா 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 டங்கா.
இல்ல அப்படி கையை கொடுக்குறியே.
சத்தியமா இறங்கிட்டே
ஏய் ஆமாடா.
<laughs>
ஓய்
எப்படி சொல்லக்கூடிய தங்கா டபால்.
ஆஹா கங்கா டபார்.
யாரா டபால்? யாரா டபால்?
நீதான் சொன்ன, நீதான் டமால்
தங்கா டமார்
டமார் பையா. டமார் டமார்.
சொல்றான்.
டமார் டமார் முரசு பேரிகை உக்காலை.
டமார் முரசு வேரிகை எக்காலே யாரா யாரா?
ஒரு கோசி ஒரு கோசி.
அடிக்கிறாங்க. ஏய்மா அடிக்கிறாங்க.
என்ன ஏன் மறுபடியும்
ஏய்மா அவங்க சொன்ன மாதிரி இங்க வந்துக்கிறாங்க வெளியே. பாரு,
அடிக்கிறாங்க போய.
ஊரெல்லாம் கோழியை திருடி சாவலை திருடி மயிரை மாட்டி எடுத்து வந்துக்கிறாங்க.
ஜக்கா டமார் முரசி வேரிகை எக்காலை கொக்காலை என்ன சொன்ன?
ஆஹா எக்காலை எக்காலை
எக்காலை என்ன சொன்ன? கொக்காலை எக்காலை
எக்காலை எக்காலை
எக்காலை நான் சூத்தாடி
சுத்தாரி. யாரா சுத்தடிக்கிறது? யாருடா அப்படியா? யாருக்கு பழக்கங்கடா போட்டேன்?
இல்லைங்க, இல்லை சத்தியமா இல்லை இல்லைங்க, நான் சத்தியமா இல்லை சாமி,
அடிப்பியா நீ? படிக்கிற பையன். டேய் நீ அடிப்பியா? காலேஜ் போகும்போது என்ன பண்ணியா? அந்த மாதிரி காலேஜ் போகும்போது என்ன பண்ணியாடா?
ஏங்க படிச்சே அதை அடிக்கக்கூடாதாங்க, படிச்சே அதை அடிக்கக்கூடாதாங்க.
பண்ணாத இந்த பழக்கம்.
டேய்
அங்க ஏதோ இவன் பண்ணிக்கிறான் காலேஜ்ல.
சத்தியமா நான் இன்னும் சூத்தாடிக்கலைங்க.
அதுக்கு அவன் சரிப்பட்டு வரதில்ல.
அவன் ஒன்னும் பழக்கலீங்க பாவம்.
சரி,
இப்படி சொல்லக்கூடிய
நாம ரெண்டு பேர் பழகலாமா?
ஏய், அவரெல்லாம் ரொம்ப காலம் ஆயிடுச்சுடா பழகி.
இப்ப பழகுறீங்களா?
இப்ப கோயில் கட்டிக்கிறாங்க.
பாத்தியா பழைய ஆளு அங்க பாரு முன்னாடி
ஆ
7 7 14 உலகங்கள்.
ஆ
இந்த உலகத்திலே
பழகுற ஆளு.
ஆ என்றால்
ஆட்சி பீடத்தில் இருந்தால் அப்படியே தம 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 என்று விளக்க வேண்டும்.
தந்தாம் தின் தந்தாம்
தைதாம் தைதக்க
இப்படி மேலவாதியங்கள்.
தைதாம் தைதக்க தைதாம் தைதக்க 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 நீ நக்க நான் நக்க
தைதாம் தைதக்க தைதாம் தைதக்க தைதக்க தாம் தக்க நீ நக்க நாம் பார்க்க
யாரு நக்க?
நீ நக்க நாம் பார்க்க.
நாம் பார்க்க நீ நக்க.
அப்போ நான் போய் நக்கிறது அதை நீ பார்த்து எல்லாத்துக்கும் சொல்றதா?
நீ நக்கறதா அவன் பாக்குறதான்.
இல்லைங்க, மியூசிக்
டேய்
அது அவன் தாளம் அந்த மாதிரி. அது சொல்
அப்போ அப்படி உண்டாது.
மியூசிக் மியூசிக். சரி சரி, மகாராஜா வராருன்னா சரி, ஒருத்தன் என்ன பண்ணும்?
என்ன பண்ணும்?
வரத்து சக்கரம் வரத்து சக்கரம் வரத்து சக்கரம்.
ஓஹோ கரெக்ட். எப்படி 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 அந்த மேல வாத்தி கழுத்து ஆடுறாய பார்க்கலாம்.
மேல மேல குத்தி இருக்கிற
மகாராஜா வராருன்னா
தாளம் மேல போகணும் அப்படி
எப்படி மேல வாத்தியம்?
ஒருத்தனா தாசாவை கட்டிக்கணும். வரத்த சக்கரம் வரத்த சக்கரம் வரத்த சக்கரம் வரத்த சக்கரம்னு.
ஒருத்த இன்னொருத்த
ஆ இன்னொருத்த ஒருத்தன் தலைவரை கெட்டவா தலைவரை கெட்டவா தலைவரை கெட்டவான்னு.
இன்னொருத்த
தலைவர் கெட்டு வந்தா சரி.
இன்னொருத்த
இன்னொருத்த ஒருத்த துடும்பு கட்டிக்கிறது. ஆ துட்டு கூடு துட்டு கூடு துட்டு கூடுன்றது.
தலைவரா துட்டு கொடு,
ஆ
துட்டு கூடு.
தலைவரா துட்டு கொடு.
ஆ தலைவர் பாக்கெட்டை பாக்குவார்.
எப்படி அவன்?
ஆ
எப்ப சில்லறில் 500 பண்ணோட்டாக்குது குளியான்னு வாங்கி வாப்பானா சரி.
ஆ எப்படியே?
பழக்காரனுக்கு கோவம் வந்துடும். அவன் என்னன்றது ஜன்னக்கு உங்க அம்மா கொட்டை நோக்கி.
ஆ சரி குட்டியே, இப்படி காசு இல்லைன்னா அப்படி அடிக்கிறான்.
காசு கொடுத்துட்டா கொடுத்துட்டா
ஒருவேளை தலைவர் காசு வந்து கொடுத்துட்டா அப்படி.
காசு கீசு கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோ, சந்தோஷத்துல அடிக்குவான் பாரு.
ஆ எப்படி
ஆ ஜடுகுஞ்சுண்ணி ஜடுகுஞ்சுண்ணி ஜடுகுஞ்சுண்ணி.
ஜடுக்கு ஜூனியாங்க, ஜடுக்கு ஜடுக்கு ஜூனியா.
அதுக்கும் போறப்போ நல்லா செக்கப் பண்ணு வந்துட்ட பேமானே.
அங்க அடிச்சா.
இப்படி சொல்லக்கூடிய மேல வாத்தியங்கள் ஆட்சி விடத்திலே
ஆமாமா சாரி
அப்படி ஆட்சி செய்கிறேன் என்றால், அப்படி ஆட்சி செய்கிறேன் என்றால் இங்கு அமர்ந்திருக்கின்றாளே யார்?
இடி இடி முழங்கியதை போல. ஆமா. சாமி.
என்ன சாமி?
பொம்பளை சாமி தான்.
போடா சாமி.
நான்
உலகம் தோன்றிய போதே தோன்றியது.
ஆமா.
பராபரத்தில் பருவம் தோன்றி, பருவத்திலே உருவம் தோன்றி, உருவத்திலே நாதம் தோன்றி, நாதத்திலே வித்து தோன்றி, வித்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே சதாசிவம் தோன்றி, சதாசிவனே ருத்திரன் தோன்றி, ருத்திரனே பெருமாள் தோன்றினார்.
தோன்றி, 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 ஆஹா, ஆமா, தோன்றி, தோன்றி, ஆமா.
உலகத்தை படைக்கப்பட்ட சக்தி 1008 அவதாரத்தில் ஒரு அவதாரமாக இங்கு அமர்ந்திருக்கின்றாரே தாய்.
சக்தி ஆஹா, தாய் போதி எப்படி எப்படி?
அவள் பார்க்கிற போது நாம் எப்படி பாட வேண்டும், அவளை எப்படி அழைக்க வேண்டும்? தாயே லோகமாதா பரமேஸ்வர ஜெகதீனி அம்பாள் அம்பாள் வராக்கே ஜெகதம்பாள் வராக்கே
ஆஹா, யஹோ அம்பாள்
ஜெகதம்பாள் வராக்கே.
அண்டமோ பிண்டமோ ஆகாய புவனமோ
ஹை.
கண்ட.